தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வரக்கூடிய சூழல்ல தஞ்சாவூர் மாவட்டத்தில் 3 இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. பட்டுக்கோட்டையில் மட்டும் 16 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சையத் மௌலானா. வணக்கம் சையத் மௌலானா, மாவட்டத்தின் எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு மழை பதிவாகியுள்ளது, முழு விவரங்கள் என்ன?
தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நேற்று மாலை கோடை மழை பெய்தது. பகலில் வெயில் சுட்டெரித்தாலும் மாலையில் பெய்த மழையால் வெப்பம் ஓரளவு தணிந்து அதன் பின்னர் மழை ஓய்ந்தது. குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு 1 மணி முதல் மீண்டும் மழை பெய்ய தொடங்கியது. குறிப்பாக தஞ்சை, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், மதுக்கூர், திருவோணம், பேராவூரணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் விடிய விடிய மழை வெளுத்து வாங்கியது. தொடர்ந்து இன்று காலையிலும் மழை இடைவிடாமல் பெய்து வருகிறது. சாலைகளில் இதனால் மழை நீர் ஓடுகிறது. டெல்டா மாவட்டங்களில் அதிகபட்சமாக பட்டுக்கோட்டையில் 16 சென்டிமீட்டர் மழை என்பது கொட்டி தீர்த்திருக்கிறது. இந்த கனமழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் நேற்று காலை முதல் இன்று காலை முதல் அந்த சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் 16 சென்டிமீட்டர் அளவும், மதுக்கூரில் 10.6 சென்டிமீட்டரும், அதே போன்று அதிராம்பட்டினத்தில் 10.3 சென்டிமீட்டரும் மழை பதிவு என்பது பதிவாகியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சையத் மௌலானா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.